குருவுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து மகாராஜன். நான் வந்து மொத மொத வந்து படிக்கும்போது எந்த ஒரு மேலே படிக்கணும் அப்படின்றதே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஐடிஐ படித்ததுக்கப்புறம் ஒரு மெக்கானிக் ஆகணும் அப்படின்னு வந்து படித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலப்போக்கில் ஒரு இன்ஜினியர் படிச்சு தான் சொன்ன மாதிரி ஒரு இன்ஜினியர் படிச்சுட்டு வேலைக்கு தான் போனேன். என்னோடய பழக்க வழக்கங்களில் என்னுடைய நண்பர்கள் வந்து எனக்கு வந்து ஆன்மீக பயணத்தை கொண்டு போனாங்க. மொத மொதல் ஆன்மீக பயணத்தில் சதுரகிரி மலைக்கு போகும்போது எனக்கு ஆன்மீக பக்தி என்னென்னு என்னென்னே தெரிஞ்சது. அதுக்கு முன்னாடி சாமியை கிண்டல் பண்ணியிருக்கேன், கேலி பண்ணியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என் நண்பர்கள் மூலமாக சதுரகிரி மலை அந்த மகாலிங்க திருவிழா எனக்கு ஒரு ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு வந்து அதுக்கப்புறம் பர்வதமலை, கொல்லிமலை இந்த மாதிரி நிரப்ப கோயில்களுக்கு போய் சிவனுடைய அருள் கிடச்சதுனால அதுக்கப்புறம் எப்படி பயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர்கிட்ட கேட்கும்போது தான் சொன்னார், உங்களுடைய வாழ்க்கையில் ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அந்த ஜாதகத்தைப்படி தான் போகணும். நீங்கள் என்ன தான் எதிர்பார்த்தாலும் மாற்றங்கள் உங்களால் மாற்ற முடியாது. இந்த பஞ்சபூதம் உங்களை வந்து திசை திருப்பிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன தான் நீங்கள் கடவுளை வந்து நேரடியாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாலும், நீங்கள் எப்படி தான் தவம் இருந்தாலும் அந்த ஆன்மீகத்துக்குள்ளே போனாலும் ஜாதகம்ன்ற ஒன்று உங்களுக்கு கரெக்டாக அதில் பொருந்தும். அது மூலமாக தான் நீங்கள் வந்து உங்கள் வழியை அடைய முடியும். இல்லை அப்படின்னா அந்த பஞ்சபூதமும் உங்களை சரியான பாதையில் கொண்டு போகாது. அதை அடையணும்னா ஒரு கண்டிப்பான ஒரு குரு இருக்கணும். அந்த குரு வந்து சரியான பாதை காமிப்பாங்க. நம்ம என்னதான் ஒரு டிவிலேருந்து சொல்கிறாங்களோ இல்லை மொபைல் வச்சு நீங்களே படிச்சுக்கிட்டாலோ இல்லை புத்தகத்தை வாங்கி நீங்களே படித்தாலும் குரு இல்லாத ஒரு வாழ்க்கையில் வந்து எந்த பாடமுமே உங்களுக்கு முழுமையாக அடையாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஜாதகமே கற்றுக்கணும், ஜாதகத்தின்படி தான் ரெண்டாவது ஆன்மீகத்தை முழுமையாக அடையணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து கற்றுக்கிட்டு வந்தேன். நிறையா பேர் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்றாங்க. அது வந்து பெரிய கர்மா அப்படின்றத வந்து சில பேர் சொல்கிறாங்க. அதனால ரொம்ப பாதிக்கும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் பாதிக்கவே பாதிக்காது. எல்லோரும் அவங்களோட வாழ்க்கையை ஆன்மீக பயணத்துக்கு கொண்டு போகும். இந்த பஞ்சபூதங்களை எப்படி அறிஞ்சு அது மூலமாக நல்ல நிலையை அடையலாம் அப்படின்றதும் இந்த ஜாதகம் தான் கிடைக்கும். அந்த ஜாதகத்து மூலமாக நம்ம எல்லாமும் நல்ல வழியில் போகலாம் அப்படின்றத நல்லா கற்றுக்கிட்டேன். ஐயா குரு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் சரவணவல்லி. நான் வந்து அங்கன்வாடி ஹெல்ப்பர். எனக்கும் இந்த ஜோதிடத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. நான் போன மாதம் ஜாதகம் பார்க்க போயிருந்தேன். அப்போ நான் என்னோட கட்டத்தில் குரு எங்கே இருக்குது, சனீஸ்வர பகவான் ஒவ்வொன்றா நான் கேள்வியாக கேட்டுகிட்டே இருந்தேன். அவர் என்னை பார்த்துட்டே இருந்தார். என்னம்மா இவ்வளோ கேள்வி கேட்குற, ஜாதகம் வந்தால் பலன் தான் கேட்பாங்க, நீ இதெல்லாம் கேட்குற, பேசாமல் ஜோசியம் படினாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை எனக்கு மெமரி பவர்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, படிக்க முடியாது அப்படின்னு. அப்போ ஒரு நம்பர் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுமா அப்படின்னாங்க. கான்டாக்ட் பண்ணோம். அதுதான் ஐயாவோட நம்பர் போல இருக்குது. கான்டாக்ட் பண்ண அன்றைக்கே நான் வந்து அப்ளிகேஷன் போட்டுட்டேன். ஸோ எனக்கு வந்து வேலை இருக்கும்போது வீட்டில் போய் புக்கெல்லாம் படிக்க டைம் இருக்காது. ஆனால் வந்து ஐயா சொல்கிறது வந்து நான் இங்கேயே லிசன் பண்ணிடுவேன். ஸோ அந்த எக்ஸாம் எழுதுறப்ப அவங்க சொன்னாங்க, மார்க்கெல்லாம் சொன்னாங்க, இங்கே லிசன் பண்ணால் மார்க் ஈஸியாகவே எடுக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஸோ நல்லா கவனிங்க, கவனிச்சா நீங்களும் மார்க் எடுக்கலாம்.
ம். வணக்கம். என் பேர் ஜெயலட்சுமி. நான் இப்போ தான் ரெண்டு வாரமாக தான் வரேன். எனக்கு ஐயா சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப நல்லா புரியுது. நான் இன்னும் நிறைய உங்கள்கிட்ட கற்றுக்க விரும்புகிறேன்.
ஸ்ரீ ஹரிஜோதிட வித்யாலயத்துக்கும் குரு தமிழன் ஐயாவுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் கூட படிக்க வந்திருக்கிற சகோதர சகோதரிகளுக்கும் என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி வந்து யூடியூப் அதிகமாக பார்ப்பேன். அதில் வந்து ஆதன் சேனலில் வந்து ஜோதிடர் பண்டிட் விஜய் அவரும் அப்புறம் சேலத்தை சேர்ந்த பாலாஜி ஹாசன் அவங்க அவங்களோட ரொம்ப பார்த்துட்டே இருக்க பிரமிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் கால் மணி நேரம் இங்கேருந்து ட்ராவல் பண்ணுறப்ப என்னென்ன வரும்ன்றதை முதற்கொண்டு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவ்வளோ தன்மை, அவ்வளோ ரிசர்ச்சில் வந்து பயங்கரமாக இருந்தாங்க. இப்போ அவங்க கூட ஆன்லைன் வகுப்பு எடுக்கிறோன்ற மாதிரி அந்த டயத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப வந்துச்சு. கடந்த ஒரு மூணு மாதமாக வந்து எனக்கு கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகிட்டே இருந்துச்சு. நான் அப்படி பேசாமல் இருந்துகிட்டே இருந்தேன். சரி அங்கே கிளாஸ் போகலாமா எப்படி என்னென்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ வந்து நண்பர் ஆனந்த் அவர் வந்து கேட்டாப்புல, இந்த மாதிரி ஆன்லைன் ஆன்லைன் கிளாஸும் இருக்குது, டேரக்ட் வகுப்பு இருக்குது, வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் அப்போ அந்த யூடியூப்பில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கப்போ வந்து நட்சத்திர தாரகை பற்றி ஒருத்தர் வகுப்பு எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல. அப்போ என்னோடய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னுலாம் தெரியாது. கிளாஸ் எடுக்கிற நாள் வந்து என்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு என்னோடய நட்சத்திரத்துக்கு கரெக்டாக பார்த்தா வந்து கர்மதாரகை கர்மதாரகையாக வந்துருந்துச்சு. நான் சரின்னு சொல்லிவிட்டு அப் அதுக்கப்புறம் தான் பார்க்குறேன். பார்த்ததுக்கப்புறம் அப்படி வந்துச்சு. சரி, நம்மளோடது வந்து இங்கே வந்து இருக்கணும், இங்கே படிக்கணும் அப்படிங்கிறத வந்து ஏதோ ஒன்று நிர்ணயம் பண்ணியிருக்குதுங்கிறத அப்போ போன அப்போ புரிஞ்சுக்கிட்டது. அப்புறம் கிளாஸ் வர்றோம் வைக்கிறோம், மார்க்குங்கிறது வந்து இந்த இதில் வரப்போகிறது கிடையாது, நம்ம இப்போ படிக்கிறதுல வரப்போகிறது கிடையாது. ஏன்னா இப்போ வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் போட்டிருக்கிறதுல வந்து இருபத்தெட்டு நம்மளை காட்டிலையும் அதிகமாக மார்க் கம்மியானவங்களாம் எடுத்திருக்காங்க. இருபத்தி ரெண்டு, இருபது, இருபத்தெட்டுலாம் எடுத்திருக்காங்க. அதனால் மார்க்குக்கும் இதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. இப்போ நம்ம கிளாஸ் எடுக்கிறது வந்து நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம வந்து அப்டேட் இப்போ பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அதை அப்படி அப்டேட் பண்ண முடியல. ஏற்கனவே நம்ம ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து காது கேட்காதுன்னு சொல்லியிருந்தாங்க மு முதுநிலை கல்வியில். அவங்க வந்து டெய்லி சொன்னாங்க, ஒரு மணி நேரமாச்சும் இதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து நீங்கள் இதில் பண்ண முடியுன்றாங்க. அப்படி பண்ணினாதான் நம்மளால் அதை புரிஞ்சுக்கிற முடியும். இப்போ படிச்சிருக்கிறத நம்ம பண்ணோம்னா ஒரு சில பேர்த்துக்கு வேணால் வந்து கரெக்டாக ஞாபகத்தில் இருக்கலாம். பெரும்பாலும் வந்து இதை நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ண பண்ண மட்டும்தான் இது வந்து மனசில் வச்சுக்கிறோம், வச்சுக்கிட்டு நம்ம செயல்படுத்த முடியும் முடியுங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதை நான் வந்து கண்டினியூவாக பண்ணணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு மணி நேரம் யூஸ் ட்ரை பண்ணணும்னு. அதுக்கு குருவோட ஆசையும் கடவுளோட ஆசையும் வேணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
ஐயாவுக்கு வணக்கம், எல்லா குருக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஆனந்த். நம்ம ஊர் வந்து ஆலாத்தூர், ஆலாத்தூர் ஆனந்த்னு சொல்லுவாங்க. நமக்கும் ஜோதிடத்துக்கும் எனக்கு ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. உண்மையை சொல்ல போனால் நான் ஒரு ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறது ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையில் நான் இருக்கேன். அந்த இதில் ஜல்லிக்கட்டில் தொடர் தோல்வியினால ஒவ்வொரு இடத்துல போய் பார்க்கும்போது இதை போங்க இதை போங்கன்னு போகும்போது ஒன் டைம் ஐயாக்கிட்டே அப்போ தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஐயா என்ன எனக்கும் ஜோதிடத்துக்கு சம்மந்தமே இல்லை, எனக்கு ராசிகள் எத்தனை இருக்குன்னு கூட தெரியாது, என்னால் முடியுமா அப்படின்னு கேட்டேன். முடியும் க போடுங்க அப்படின்னாரு. போட்டுட்டேன். அப்புறமும் திரும்ப ஒரு பயம், கற்றுக்குவோமா கற்றுக்கிறாம விட்டுருவோமா. நம்ம ஒரு இடத்துல காலை வச்சோம்னா அது சக்ஸஸ் தான். என்னோட எய்ம் வந்து என்னன்னா, ஒரு இடத்துல காலை வைக்கிறோம்னா சக்ஸஸ் பண்ணி தான் வெளியே வரணும்.
வீட்டுக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் எட்டு வருடங்களாக மாடு விட்டுருக்கேன். நாலு வருடம் தொடர் தோல்வி. இப்போ தான் ஒரு மூணு வருஷமாக வெற்றி அடைஞ்சிட்டு வந்துருக்கோம். அப்படின்ற போது இதில் தோற்றுடக்கூடாது அப்படின்னா இவரையும் சேர்த்து சேர்த்து விட்டுருவோம் அப்படின்ட்டு இவர் ஒரு டைம் இடையில யதார்த்தமாக பார்த்தேன். சந்திக்கும் போகும்போது சார் வரீங்களா போவோம் அதில் போட்டுருவோம் அப்படின்ட்டு. எனக்கு என்னென்னா நம்ம ஒரு தோல்வி அடைஞ்சிடக்கூடாது, நம்ம அவர் கூட இருந்தோம்னா அப்படியே ஏதாவது கற்றுக்கலாம், இவர் அது கொஞ்சம் ஆன்மீக பாதையில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னு தான் வந்தேன். இப்போ வரைக்கும் சொல்லிக் கொடுத்த பாடங்கள் மூன்று அத்தியாயங்கள் முடிஞ்சிருக்கு. மூன்று அத்தியாயங்களும் அருமையாக நடந்திருக்கு. அவங்களுடைய அனுபவத்தை நம்ம அந்த இடத்துல பார்க்க பார்க்க முடியுது. அப்போ நான் இப்போ எனக்கு ஒரு நான் இது வருது, இன்னும் ஆறு மாதங்கள் கழித்து என்னோட வெற்றியை இந்த உலகம் பதிவு செய்யும், அப்போ இதோட இது தெரியும் அப்படின்ட்டு தயார் நிலை தயார்படுத்தி கொண்டிருக்கேன். அதுதான் என்னால் சொல்ல முடியும். தயார் தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன், தயாராகி கொண்டிருக்கிறேன், வெற்றி அடைவேன், வெற்றி அடைவேன்ற நோ நோக்கத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
தயாராகி முடிச்சிருவீங்க. எவ்வளோ?
சரி.
சந்தோஷம்.